உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை நாம் இப்பொழுது ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகிவிடும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஏப்ரல் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது இந்த பதிவிலே. அதை பார்ப்பதற்கு முன்பு யார் இந்த மீன ராசிக்காரர்? பக்தியும் சக்தியும் கலந்தவர்கள். மீனை போன்று சதா உழைப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது ஒன்று உடல் வேலை செய்யும் அல்லது மூளை வேலை செய்யும். அப்படிப்பட்ட நிர்வாக திறமை உடைய மீன ராசிக்காரர்களுக்கு அதிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? பூரட்டாதி 4, உத்தரட்டாதி 1, 2, 3, 4, ரேவதி 1, 2, 3, 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கிய மீன ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாத கிரக நிலையை முதலிலே ஆய்வு செய்யும். ராசியிலே, அதாவது மீன ராசியிலே சூரியன், புதன், ராகு. தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திலே குரு, கலஸ்தர ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற 7வது இடத்திலே கன்னியிலே கேது, தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற தனுசிலே சந்திரன், அயன சயன போக ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திலே செவ்வாய், சுக்கிரன், சனி என கிரக நிலைகள் உள்ளன. மேலும் மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் நடக்க இருக்கின்ற கிரக மாற்றங்கள் என்னென்ன? 1/4/2024 அன்று சுக்கிர பகவான் அயன சயன போகஸ்தானமான கும்பத்தில் இருந்து ராசிக்கு, அதாவது மீனத்திற்கு மாறுகிறார். 13/4/2024 அன்று சூரிய பகவான் ராசியில் இருந்து தனம், வாக்கு, குடும்பம் என்று அழைக்கப்படுகின்ற இரண்டாவது இடமான மேஷத்திற்கு மாறுகிறார். 22/4/2024 அன்று செவ்வாய் பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து, அதாவது 12வது இடத்திலே கும்ப ராசியில் இருந்து ராசிக்கு மாறுகிறார், மீனத்திற்கு மாறுகிறார். 25/4/2024 அன்று சுக்கிர பகவான் ராசி, அதாவது மீனத்தில் இருந்து தனம், வாக்கு, குடும்பம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திற்கு மாறுகிறார். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பலாபலன்கள் இந்த ஏப்ரல் மாதத்திலே எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாமல் உடனே முடிவு காண துடிக்கும் குணமுடைய மீன ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் தெளிவான சிந்தனை தோன்றும். எந்த காரியத்தை செய்யும் முன் ஆலோசனை செய்து அதிலே ஈடுபாடு கொண்டு வெற்றியை காண்பீர்கள். சாமர்த்தியமான உங்களது செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். முக்கிய நபர்கள் அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள் நட்பு கிடைக்கும். அதனால் கௌரவம் அதிகரிக்கும். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சியை தரும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான புதிய நபர்களின் அறிமுகம் இந்த ஏப்ரல் மாதத்திலே நடக்கும். அதனால் நன்மை உண்டு. உங்கள் கீழ் பணியாற்றுபவர்கள் சிறப்பாக பணிபுரிந்து உங்கள் நிலையை உயர்த்த பாடுபடுவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய பொறுப்பு கிடைக்க பெறுவார்கள். சக பணியாளர்கள் மூலம் நன்மை உண்டாகும். அலுவலகம் மூலம் வாகனம் கிடைக்கலாம் என்றோ செய்த ஒரு வேலைக்கு இப்பொழுது பாராட்டு கிடைக்கலாம். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு திருமண தொடர்பான பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். குடும்பத்தில் உள்ளவர்களால் வருமானம் கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் குடும்ப முன்னேற்றத்திற்கு உதவும். பிள்ளைகளின் நலனிலே அக்கறை காட்டுவீர்கள். பெண்களுக்கு தொலைதூர தகவல்கள் மன மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும். பயணங்களால் சாதகமான பலன் கிடைக்கும். திருமண சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். மீன ராசியை சார்ந்த சேர்ந்த அன்பர்களுக்கு, குறிப்பாக கலைத்துறையினருக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும்? கண்ணோய் ஏற்படலாம். வேலை தவறி உணவு உண்ணும்படி நேரலாம். தொழிலிலே திடீர் போட்டி இருக்கும். வீண் வார்த்தை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். அரசியல் துறையினருக்கு அதிகம் பணியாற்றுவதால் உடல் சோர்வடைய நேரிடலாம். மேலிடத்தில் வீண் பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது.
ஏதாவது வேண்டாத பிரச்சனையை தலை தூக்கலாம். யாரிடமும் வீண் சண்டை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் சாதகமாய் முடியும். திறமைகள் வெளிப்படும். மீன ராசியை சார்ந்த சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் உடையவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றிகரமாய் முடியும். மதிப்பு மரியாதை சிறப்படை. செல்வாக்கு ஓங்கும். குடும்பத்தில் குதூகுலம் ஏற்படும். தம்பதிகள் இடையே அன்பு மேலோங்கும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். மீனராசியை சார்ந்த சேர்ந்த உத்தரட்டாதி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் பொதுவாக நற்பலன்களை கூடுதலாக கிடைக்கும். எதிலும் சிறிதளவு ஆதாயம் ஏற்படும். முன் விரோதம் காரணமாக சில சங்கடங்கள் உருவாகலாம் என்றால் அவற்றை சமாளிக்கும் வழிகள் உங்களுக்கு புலப்படும். இயந்திரங்களை பயன்படுத்தும் பணியாளர்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். தெய்வ பணி, தர்ம பணி போன்ற நற்காரியங்களில் ஈடுபட வாய்ப்புகள் உண்டு. மீன ராசியை சார்ந்த சேர்ந்த ரேவதி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும்? இந்த மாதம் தொழிலில் சிக்கல்கள் உருவாகாது என்றாலும் சிற்சில வாக்குவாதங்கள் இருக்கும். எதிலும் அளவோடு ஈடுபட்டு வந்தார் தொல்லைகள் இராது. அடுத்தவர்களுடைய விவகாரங்களில் வீணாக தலையிட வேண்டாம். பகைவர்கள் பணிந்து போக வாய்ப்பும் உண்டு. மீன ராசியை சார்ந்த சேர்ந்த கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகாரங்கள் என்னென்ன இந்த ஏப்ரல் மாதத்தில்? வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து 9 ஏழைகளுக்கு தயிர் சாதம் அன்னதானமாக வழங்க செல்வம் சேரும், செயல்திறன் கூடும், எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி உண்டாகும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் 23, 24, 25 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் 16, 17, 18 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள், ஆரஞ்சு, சிகப்பு. அதிர்ஷ்ட எண்கள் 3, 5, 9, 1 ஆகும். கனிவான கவனம் கொள்ளக்கூடிய அன்பர்களே, உங்களுடைய கனிவான கவனத்திற்கு காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அதை முன்கூட்டியே கேட்டு அந்த பலாபலன்களை நீங்கள் பெறலாம் என்ற ஒரு செய்தியோடு கூடுதலாக ஒவ்வொரு மதியம் 2 மணி அளவிலே ராசி பலன்கள், தினப்பலன்கள் வழங்கப்படுகிறது. அதையும் கூடுதலாக கேட்டு நன்மைகளை நீங்கள் பெற வேண்டும் என்ற உண்மையை சொல்லி எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை நீங்கள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த நல்ல பகுதியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.